அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம சுவாதிஷ்டானம் இந்த சக்கரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் நம்மோட உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஏழு சக்கரங்களில் நம்ம உடம்புல இருந்து அடிப்பகுதியிலிருந்து இரண்டாவது சக்கரமாக இந்த சுவாதிஷ்டான சக்கரம் இருக்குது. அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சரஸ்காரம். ஸோ இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், ஸோ இரண்டாவது சக்கரம், மூலாதாரத்துக்கு அடுத்தபடியாக இந்த சுவாதிஷ்டான சக்கரம் இருக்குது. இந்த சுவாதிஷ்டான சக்கரம் ஒரு ஆறு தாமரை இதழ் கொண்ட வடிவமாக கொடுத்துருக்காங்க. இந்த சுவாதிஷ்டான சக்கரம் நமக்கு வேலை செய்தா இல்லையா? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஸோ உங்களுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வேலை செய்தா? பொதுவாகவே இந்த சுவாதிஷ்டான சக்கரம் மனிதர்களுக்கு வேலை செய்யும். அது எப்போ செய்யும், எப்படி செய்யும் அப்படிங்கிறது இந்த பதிவு மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பொதுவாக இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தோட அடிப்படை வேலை என்ன அப்படின்னா, பொதுவாக அந்த சக்கரம் அப்படின்னா உங்களுக்கு நம்ம போன பதிவில் சொல்லியிருந்தோம், ஒரு எனர்ஜி பாயிண்ட், அதாவது சக்தி மையம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கக்கூடிய அந்த மைய பகுதியை தான் நம்ம சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி சித்தர் காலத்திலிருந்து அவங்க கணிச்சிருக்காங்க. இப்போ மருத்துவம்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் அதிலிருந்து நாளமில்லா சுரப்பிகள் சொல்லி நம்ம அதை பார்க்குறோம். இப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து நம்மளோட தொப்புள் பகுதிக்கு கிட்டத்தில் கீழே இருக்குது. இந்த இடத்துல சுரக்கக்கூடிய இந்த நாளமில்லா சுரப்பிகளோட செயல்பாடு தான் இந்த சுவாதிஷ்டான சக்கர செயல்பாடு. இந்த சக்கரம் வந்து மனிதரோட இனப்பெருக்கத்தை தீர்மானிக்கும். ஒரு மனிதனோட பாலியல் பாலுணர்வை தூண்டி இனப்பெருக்கம் அடைய செய்கிறது வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான். ஸோ ஆண்களுக்கு இனப்பெருக்க அந்த தூண்டல், பாலியல் தூண்டல், விரைப்புத்தன்மை, அந்த விந்துவோட அளவுகள், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த சுவாதிஷ்டான சக்கரம். ஸோ பெண்களுக்கு அதே மாதிரி கர்ப்பப்பையாக இருக்கட்டும், பாலியல் உணர்வுகள், ஸோ இது எல்லாம் அடிப்படை இனப்பெருக்கம், ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய, புதிய உயிர்களை தோற்றுவிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தோட வேலை. ஸோ இதை தாண்டி, இது அடிப்படை, இதை தாண்டி என்னெல்லாம் பண்ணோம், இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வேலை செஞ்சால் நமக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னா, பொதுவாக அந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து ஒவ்வொரு வயதுக்கும் ஏ வேலை செய்யும்போது ஒவ்வொரு வயதுக்கும் ஏற்ற மாதிரியான ரியாக்ஷனில் வந்து நம்ம மனிதர்கள்ட்ட பார்க்க முடியும்.
இப்போ சுவாதிஷ்டான சக்கரம்ங்கிறது நமக்கு ஒரு பிடிச்ச விஷயங்களை நம்ம செய்கிறது, ஒரு பொருள் மீது ஒரு பார்ட்னர் மீது நாட்டம் கொள்ளக்கூடிய அந்த உணர்வுகள் எல்லாமே இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான் தீர்மானிக்குது. ஒன்றன் மீது பற்று கொள்ளக்கூடியது, அது மாதிரி ஆசைகள் அதிகமாக வளர்றது, ஆடம்பரமாக இருக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா எப்போதுமே ரொம்ப நாகரிகமாக ரொம்ப நீட்டாக உடை அணிய விரும்புவாங்க. உடை வந்து அவ்வளோ நேர்த்தியாக இருக்கணும், எனக்கு அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தோட வேலை. ரொம்ப லக்ஸூரியாக வாழ்கிறது, அது மாதிரி நறுமண பொருட்கள் மீது நாட்டம் கொண்டது, அது மாதிரி இனிப்பு வகைகள் அதிகமாக வேணும். ஸோ அதாவது நமக்கு வந்து ஸ்வீட் சாப்பிட்றது, அதிகமாக இனிப்பு எடுக்கிறது, இதெல்லாம் வந்து சுவாதிஷ்டான சக்கரத்தோட வேலை. அதிக பணப்புழக்கம், குறிப்பாக ஆடம்பர வாழ்க்கை மீது நாட்டம் கொண்டது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அதிக பாலுணர்வு தூண்டல். ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷுவல் லைஃபாகவே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து ரொம்ப அதிகமாக வேலை செய்யுது, ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஒரு நடுநிலையாக இருக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஏழு சக்கரங்களும் நடுநிலையாக எல்லாம் சமமாக வேலை செய்யும்போது அந்த வாழ்க்கை நிலை வந்து சமமாக இருக்கும். அது ஒவ்வொரு சக்கரங்களும் குறைவாகவோ அளவுக்கு அதிகமாகவோ அந்த இது வே இருக்கும்போது அது அது அதுக்கு ஏற்ற மாதிரியான ரியாக்ஷனை வந்து மனித உடம்புல உண்டு பண்ணும்போது அதுக்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கைகளை ம மனிதன் வந்து செய்கிறான். இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் நம்மளோட மூலாதார சக்கரத்தில் இருந்து இந்த உயிர் சக்தி எழும்பி இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வரைக்கும் வருது. அதை தாண்டி நமக்கு மூ மணிப்பூரகம், அநாகதா, விசுத்தி, ஆக்னா, சரஸ்காரா இப்படி ஒன்றன் மீது தாண்டி போகணும். இப்போ சுவாதிஷ்டான சக்கரம் வரைக்கும் தான் வந்திருக்கு, அதுக்கு மேலே போகலை, அதில் தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் மேல் தான் மனிதருக்கு வந்து நாட்டம் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம். இப்போ எப்படிங்க சுவாதிஷ்டான சக்கரம் வந்து வேலை செஞ்சால் நான் இனிப்பு சாப்பிடலாம், இனிப்பு மேலே நாட்டம் இருக்கும் நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஸோ நாட்டம் இருக்கும் இல்லை, நாட்டம் இருந்தால் நா அந்த அதோட இனிப்பு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அந்த உணவு ஸ்வீட் சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலியல் தூண்டல், அந்த செக்ஸுவல் வந்து இருக்கும் சொல்கிறோம் இல்லையா? இப்போது உதாரணத்துக்கு இப்போ ஒரு சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பாதிக்கப்படுறது இந்த செக்ஸுவல் வந்து பாதிக்கப்படுறது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுது. ஸோ அப்போ சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இனிப்பு வந்து எதிராக இருக்குது, இனிப்பை சாப்பிட முடியல. ஸோ அப்போ இனிப்பை சாப்பிட முடியல, இங்கே செக்ஸுவலும் அவங்களுக்கு ஒரு இடர்பாடாக இருக்குது. இப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரம் நல்லா வேலை செய்கிற பட்சத்தில் இனிப்பும் சாப்பிட முடியுது, அவங்களோட செக்ஸுவல் லைஃப்பும் நல்லாயிருக்கு. ஸோ இது சின்ன உதாரணத்துக்கு தான், அதுக்காக ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சொல்கிறேன். அப்போது இந்த சக்கரம் வந்து ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக சரியாக வேலை செய்யணும். சரி, இது வேலை செய்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பொதுவாக உடற்பயிற்சி, இந்த யோகா பயிற்சிகள் செய்கிறவங்களுக்கு எல்லா சக்கரங்களும் ஓரளவுக்கு நல்லா இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். பொதுவாக உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறது இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது குறைவாக இருக்கும். அந்த மனிதருக்கு அந்த விவரம் தெரியும் போது, ஸோ ஒரு மெச்சூர்ட் ஆவாங்க இல்லையா, அவங்க பருவநிலை அடையும் போது இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து அதிகமாகவே வேலை செய்யும். அவங்க உடற்பயிற்சியை அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு அந்த நேரங்களில் அதிகமாக அது வேலை செய்யும். ஒரு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து எவ்வளவுக்கு அதிகமாக வேலை செய்ய செஞ்சாலும் மனிதர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுவதில்லை. ஏன்னா அவங்க அந்த ஒரு அணு என்ன சொல்கிறதுனா மெச்சூரிட்டியோடு இருக்கிறவங்களுக்கு இது பாதிக்க பாதிப்பு ஏற்படுத்துவதில்லை. புரிதல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது வேலை செய்கிறதுனால தனக்கு தானே என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாது. எதன் மீது அளவற்ற ஒரு பற்று இருக்கும், எந்த ஒரு இது புரியாது. ஸோ ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறது, தாறுமாறாக எல்லா விஷயங்களையும் பண்ணுறது, கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் நம்புவது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வேலைகளை அது செய்யும். கொஞ்சம் பக்தியாக இருக்கிறவங்க, ஸோ ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சக்கரம் வந்து ஓரளவுக்கு சரியாகவே வேலை செய்யும், ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. பொதுவாக சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது மனிதனுக்கு முக்கியமான ஒரு சுரப்பி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுரப்பி எல்லாம் சிறுநீரக உறுப்புலேருந்து எல்லாத்தையும் வேலை செய்யும். பட் அது வேலை செய்யும்போது அது எவ்வளவுக்கு அதிகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவங்களோட நடவடிக்கை இருக்கும். சரி, இந்த சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணணும், பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது நாம் அதுக்கு ஒரு பற்றி யோசிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் இதை பார்க்கலாம். பட் அது அதை நான் அதை அதை ஒரு இதாக எடுத்துகிட்டு நான் அந்த சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறேன், இல்லை பண்ணாமல் இருக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சராசரி மனிதர்களுக்கான தேவையில்லாத ஒரு விஷயமாக தான் இருக்குது இப்போதைக்கு.
நாம் இந்த மூல் மூலாதார சக்கரம் நம்ம அடுத்து வரக்கூடிய அந்த பதிவுகளெல்லாம் பார்ப்போம். இந்த மூலாதார சக்கரம் சரிவர இயங்கும்போது இந்த மணி சாரி இந்த சுவாதிஷ்டான சக்கரமும் ஒழுங்காகவே இயங்கும். நம்ம ஏற்கனவே போன பதிவில் பார்த்த அநாகத சக்கரம் அந்த பதிவு அந்த இது நம்ம பார்த்தோம். ஸோ அந்த அநாகத சக்கரம் சரிவர இயங்கும்போது அந்த அநாகத சக்கரத்தில் உள்ள செயல்பாடுகளை எல்லாம் நாம் செய்யும்போது, அந்த அன்பாக இருக்கும்போது, அந்த பொறுமை அந்த இதெல்லாம் இருக்கும்போது இந்த சுவாதிஷ்டான சக்கரம் சரியாக வேலை செய்யும். ஸோ மற்ற அடுத்தடுத்து அந்த சக்கரத்தை பற்றி நம்ம வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த சக்கரங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகள் விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.